அமாவாசையன்று விரதம் இருக்கும் பெண்கள் சௌபாக்கியத்துடன் வாழ்வார்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? வாங்க அந்த கதையை பார்க்கலாம். அழகாபுரி நாட்டு அரசன் அழகேசன். பராக்கிரமம் மிக்க அவனுக்கு வாரிசு இல்லை. அதனால அவன் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகனும் பிறக்கிறான். மன்னனும் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஓர் அசரீரி எழுந்தது. அவனது மகன் இளமை பருவத்தை எட்டும் பொழுது இறந்து போவான் அப்படின்னு ஒரு அசரீரி கேக்குது. இது கேட்ட உடனே மன்னன் விரக்தியில் ஆழ்ந்தான். மன அமைதி வேண்டி அவன் பல கோவில்களுக்கு சென்றான். ஒரு நாள் காளி கோவில் ஒன்றில் அவன் வழிபட்டான். அப்போது உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மணம் செய்து வை, அவனது மனைவியின் மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் என்ற குரல் கேட்டது. அதே மாதிரி அவனுக்கு இளமை பருவமும் வருது. இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். மன்னனும் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் தேடிய பொழுது பெற்றோரை இழந்து உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு பெண் அவளோட சொந்தக்காரவங்கெல்லாம் ஏமாத்தி இறந்து போன இளவரசனுக்கு திருமணமும் செஞ்சு வச்சிடுறாங்க. இருட்டிய பின்னர் இளவரசன் உடலோடு அவளை காட்டில் கொண்டு விட்டனர். அப்பாவியான அந்த பெண்ணுக்கு தன் கணவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு தெரியாம உறங்குவதாக நினைத்தாள். விடிந்த பின் உண்மை தெரிந்து தவித்து அழுதாள். தனக்கு தெரிஞ்ச தெய்வங்களை எல்லாத்தையும் சொல்லி வேண்டா. உலகத்தின் தாயான ஈஸ்வரி அவளுடைய அழுகுரல் கேட்டு மனம் இறங்கினாள். இறந்து கிடந்த அந்த இளவரசனை ஈசனுடைய அனுமதியோட உயிர் பெற்று எழ செய்தாள். இந்த சம்பவம் நடந்த தினம் ஓர் அமாவாசை நாளாகும். தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இருண்டு போன தன் வாழ்வை ஒளி பெற செய்தது போலவே அமாவாசை நாளில் அம்மனை வழிபடும் பெண்களுக்கும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறாங்க. அம்பிகையும் அமாவாசைக்கு முன்தினம் அவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரியவர்களுக்கு தந்து தன்னை வழிபடும் பெண்களுக்கு தாலி பாக்கியம் நிலைக்கும், அவர்களோட வீட்டில் அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் நிலவும் அப்படின்னு சொல்லி மறைந்தாள். அமாவாசை அன்று காலையிலேயே எழுந்து ஆறு குளங்கள்ல நீராடி சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே எள், தர்ப்பை புல் ஆகியவற்றை கொண்டு தர்ப்பணம் செய்து வருதல் நல்லது. அத்துடன் வீடுகளில் மறைந்த முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு பிடித்தமான சைவ உணவு வகைகளையும் வைத்து வழிபட வேண்டும். அவர்களுடைய மனம் மகிழ்ந்தால் நம் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகும்.